வணக்கம் எப்படி இருக்கீங்க நலமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கடா உங்க பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அதனால நீங்க சொல்லிருக்கிற அத்தனை ப்ரொஃபசர்ஸ்க்கும் பெரியவங்களுக்கும் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் என்னோட மரியாதைகளும் வணக்கங்களும் முதல்ல அதிரமோட ஒரு கூட்டு முயற்சியில அகாடமிஸ் நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளா பார்க்குறேன் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளா பாக்கிறேன் அகரம் ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துல இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கிட்ட மாணவ மாணவிகள் படிச்சு முடிச்சிருக்காங்க படிச்சுட்டு இருக்காங்க அதுல அதுல எழுபது சதவீதம் பேர் வந்து வருஷம் அது ஒரு ரூலா பண்ணிட்டு இருக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயே வந்து அவங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அகாடமிக் சம்பந்தமா வந்து அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு எங்க கேப்ஸ் இருக்கு என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு குழுவா யோசிக்கும் போது வந்து சம்பந்தமான படிப்புலையும் துறையிலையும் அவங்களோட பங்களிப்பு வந்து குறைய இருக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் இருக்கு அப்படிங்கறது வந்து ஸ்டெம்ங்கிறது வந்து சயின்ஸ் டெக்னாலஜி இன்ஜினியரிங் மேத் என்னடா ஒரு பிகாம் இதெல்லாம் சொல்றேன்னு பார்க்காதீங்க கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அந்த நேரம் சொல்கிறேன் ஸோ இது நம்ம ஊரில் மட்டும்தானா இது நம்ம குழந்தைகளுக்கு தானா நம்ம சமுதாயத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கா ஏன்னா ஒரு அப்பாவை வீட்டில் பார்க்குறேன் நான் என் தங்கச்சிக்கு நடக்கிறது என் மனைவிக்கு நடக்கிறது என் குழந்தைக்கு என் பொண்ணுக்கு என் பையனுக்கும் நான் எனக்கு தெரியாமல் இருப்பாட்டு வச்சு சில வித்தியாசங்கள் தான் காரணமா அவங்கள வளர்க்குற விதம் காரணமா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது உலகம் பூராவே இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது இனோவேஷன் சம்மந்தப்பட்டதில் வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து முப்பது சதவீதம் முப்பது சதவீதத்துக்கு குறைவா தான் இருக்கு அப்படிங்கறத வந்து ரிசர்ச் சொல்லுது பட் ஆனா ஸ்டெம்ங்கிறதே வந்து இது வெறும் ஒரு சயின்ஸ் மேத் மட்டும் கிடையாது அது வந்து இட் இஸ் கிரியேட்டிவிட்டி இட் இஸ் ப்ராப்ளம் சால்விங் இட் இஸ் இனோவேஷன் இட் இஸ் ரெசிலியன்ஸ் இது எல்லாமே பெண்களுக்கு வந்து இயல்பா இயல்பா வரக்கூடியது அப்படியே வரமாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா அதுங்க ஒரு ரோல் மாடல்ஸ் இல்லை வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு இல்ல ரோல் மாடல்ஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு காரணம் இருக்கிறாங்க ஆனா அதுவும் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த இந்த ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிசர்ச் பண்ண அதுலயும் தெரிஞ்சது பெண்கள் நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ட் ப்ராசஸர் கொடுத்தது வந்து பெண்கள் கம்ப்யூட்டரைஸ்ட் புக்கிங் ஆஃப் ஏர்லைன் கொடுத்தது வந்து ஒரு பெண் சோலார் ஹீட்டிங் சிஸ்டம் ஸ்டெம் செல்ஸ் சாஃப்ட்வேர் தட் மேட் மூன் லேண்டிங் நீ லேண்ட்ஸ்டாங் முதல்ல போய் ஒரு ஆனா காலை வச்சுட்டாரு ஆனா அவர் அங்க கொண்டுட்டு போய் இறக்குனது வந்து ஒரு பென் மெடிக்கல் சுருங்கியல் லூசர் காண்ட்ராக்ட் சர்ஜரிஸ் ஃப்ரிட்ஜு சிசிடிவி டைப்பர் டிஷ் வாஷர் ஹீமோதெரபி கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஏர்லைன் சத்தம் வராமல் இருக்கிறக்காக இன்ஜின் சத்தம் வராமல் இருக்கறக்காக பஃப்லர் பண்ணது வந்து ஒரு பென் பர்த் கண்ட்ரோல் அப்புறம் நிறைய பேருக்கு பிடிக்கும் பியர் கால் சென்டர் கார் ஹீட்டிங்க காரோட வைஃபை பண்ணது வந்து ஒரு பெண் இப்போ எல்லாருமே கனெக்டடா இருக்கிற வீடியோ கால் அதாவது வைஃபை ஆகட்டும் இப்போ அது இல்லாம இருக்கவே முடியாது இல்லையா ஒய்பை கண்டுபிடிச்சது வந்து ஒரு பெண் நம்ம இந்தியாவோட அக்னி மிசைல் அதுல முக்கிய பங்கு அளிச்சது வந்து டெசி தாமஸ் நம்ம இந்திய பெண் இஸ்ரோல மங்கள்யான் உட்பட பதினாலு மிஷின்ஸ் வெற்றிகரமா எடுத்ததுல ரொம்ப ரொம்ப முக்கியமான இஸ்ரோல சயின்டிஸ்ட் வந்து நந்தினி ஹரிநாத் அவர்கள் இயர்ஸ் பெண்களோட பங்களிப்பு வந்து ஏதப்பட்டது இருக்குது வழக்கம் போல எல்லா இடத்துலையுமே வந்து கவனிக்கப்படுற பாராட்டப்படுற இல்லாட்டி பேசப்படுற வந்து ஆண்களாகவே மட்டும்தான் வந்துருக்குது என்ன சுற்றி இருக்கிற பெண்களை வந்து நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா நான் பார்த்துருக்கேன் அது எல்லா இடத்துலையுமே நான் பொருந்தும் என்னை என் வீட்டில இருந்து நான் இப்போ அகரம் ஒரு ஆறாயிரம் குழந்தைங்க இருக்காங்கன்னா வந்து அதுல முக்காவாசி பேர் அகரம் நடத்துறது வந்து பெண்கள் அதுல இன்னொரு முக்கியமான தாய்னா ஸோ ஐ பிலீவ் உங்களால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறத வந்து நான் முழுமையா நம்புறது ஏன்னா நான் எழுபத்தி அஞ்சுல பிறந்தேன் அப்ப இருந்து அப்பா வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மார்க்ஸ்க்கு வந்து யார் வந்து அதிகமாக மார்க் வாங்கினோ உங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க நாற்பத்தெட்டு வருஷம் ஆக போகுது இப்போ வரைக்கும் அதிகமா பாஸ் ஆகிறது வந்து பெண்கள் அதிகமா வந்து காலேஜ் படிப்பு முடிக்கிறதும் வந்து பெண்கள் அப்புறம் எங்க அந்த ட்ரீம் கேப் வருது இது வந்து ஒரு சைலண்ட் கொஸ்டினாவே தான் எப்பவுமே போயிட்டு இருக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டனாக போயிட்டு இருக்கு நிறைய மார்க் வாங்குறதும் பெண்கள் நிறைய படிச்சு முடிக்கிறதும் பெண்கள் அதுக்கப்புறமா என்ன ஆகிறாங்க அப்படின்னா அப்கோர்ஸ் நம்மளோட சமுதாயம் வந்து அதை பல விஷயங்கள் கொடுக்குது வந்து அவங்களால தொடர்ந்து வேலை செய்ய முடியாது குழந்தை பிறந்துடும் அவங்க நம்ப முடியாது வேலைக்கு வந்துட மாட்டாங்க ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா முடிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிற பல ஒரு கிளாஸ் சீலிங் இருக்கு ஒரு கிளாஸ் வால் இருக்கு பட் அதை எல்லாமே தகர்த்துக்கிட்டு தகர்த்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம் உடல் வலிமையை வச்சுதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போறது வந்து பெண்கள் மட்டும்தான் அது எல்லா துறையிலுமே ஆகட்டும் ஸோ ஒரு செரிபல் ஈக்வாலிட்டி இருக்கிறது படிச்சா மட்டுமே போதும் பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்வர்ட் சர்வே சொல்லுது ஸோ விமன் இன்ஜினியர் மென் இன்ஜினியர் ரெண்டு பேருமே வச்சுட்டு ஒரு சர்வே பண்ணதில் மக்களுக்கான தேவை யதார்த்தமான உண்மையான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறது வந்து பெண்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்வர்ட் சர்வே சொல்லுது ஸோ இப்போ பார்த்துக்கிற ப்ராடக்ட்லையும் வந்து வெறும் வணிக ரீதியாக மட்டும் இல்லாமல் லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான உண்மையான தேவைகளை எடுத்துகிட்டு வர்றது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும் ஸோ அதுக்காக தான் இந்த கான்ஃபரன்ஸ் இந்த ஸ்டெம் கான்ஃபரன்ஸில் வந்து பல உரையாடல்கள் நடக்கும் நிறைய அகாடமிஷன்ஸ் வந்திருக்காங்க எல்லா டிபேட்டும் வைங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் அதை எப்படி முன்னெடுத்துட்டு போகிறது அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க வரைக்கும் வந்து அழகான டிபேட்ஸ் நடக்க போகுது இன்னைக்கும் நாளைக்கும் வந்து மேக் திஸ் யோடே உள் மனசில் ஆள் மனசில் நம்ம என்ன ஆகணும் அப்படிங்கிறத ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாக நம்ம ஆக முடியும் எந்த காரணங்கள் சுத்தி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் முறைச்சிட்டு நீங்க வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அது ஆக முடியும் மெட்ராஸ்ல தான் பிறந்து வாழ்ந்தாங்க இந்திர நோய் அவங்களோட புக் இருக்கு அவங்கள படிங்க நம்மளோட சமுதாயத்தை பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி எப்படி அவங்க வந்து தொழில் வந்து சக்சஸ் பெப்சிங்கிற கம்பெனி வந்து ஏற்கனவே பலாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டு இருக்கிற கம்பெனி ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா அதை ரெண்டு மடங்கு ஆக்குனாங்க அவங்களுக்கும் இதே சமுதாயம் பிரச்சனை இருந்தது இதே குழந்தை இதே ஹஸ்பண்ட் அத்தனையும் மாற்றி காமிச்சாங்க பேர் அந்த புக்கு பேர் தயவு செஞ்சு வாங்கி படிங்க ரொம்ப எனக்கு நடந்துட்டு இருக்காது அவங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு மாதிரி ஆச்சரியமா பார்க்குற பல விஷயங்கள் அந்த புக்கில் இருக்கும் அதை நிச்சயமா அவங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் திஸ் இது வந்து உங்களோட நாளா இருக்கட்டும் மேக் தி பெஸ்ட் யூஸ் ஆஃப் திஸ் இருக்கிற அத்தனை ப்ரொஃபஸர்ஸ் அகாடமிஷன்ஸ் வந்து உங்களுக்காக வந்திருக்காங்க உங்களுக்காக நேரம் செலவு பண்ண போறாங்க இதுல ஜெயிச்சவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்ட போறாங்க ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிற விஜய் அசோக் குமார் அவர்களுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கிற அத்தனை ப்ரொஃபஸர்ஸ்க்கும் அத்தனை ஸ்டாஃப்ஸ்க்கும் மதிப்புரிய வைஸ் சான்சலர் அவர்களுக்கும் ரெஜிஸ்ட்ரார் அவர்களுக்கும் இதெல்லாம் பண்ணி கொடுத்த அகரம் வாலண்டியர்ஸ்க்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே இது வெறும் ஆரம்பம் மட்டுமே நீங்க என்ன ஆகணும்னு ஏங்கி தடுக்கிறீங்களோ அதுவாக ஆக முடியும் இப்ப பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் இதை போய் இதை போய் தயவுசு ஷேர் பண்ணுங்க பெண்களுக்கு எப்பவுமே ஒரு ஆண் உழைக்கிறத விட ஒரு ஐம்பது பெர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஒரு பெண் உழைச்சா மட்டுமே தான் அவங்களுக்கு அந்த அடையாளம் அங்கீகாரம் கிடைக்குது ஆனால் நிச்சயமாக ஒரு பெண் பெண்ண ஒரு ஒரு அஞ்சு ஆண்மகன் பண்ணக்கூடிய வேலையை ஒரு பெண் செய்யறதை நான் திரும்ப திரும்ப பார்த்துருக்கேன் பாராட்டுவோம் அவங்கள இன்னும் வேலை கட்டிட்டு போறதுக்கு எல்லாரும் சேர்ந்து உழைப்போம் கூடிய அனைத்து தங்கைகளுக்கும் வந்து கண்டிப்பா இன்னும் உத்வேகம் அதிகமா இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியணும் ஆக்சுவலா இந்த எம்போவர் கான்கிளவ் பண்ணும்போது யாராவது அஞ்சு ப்ரொஃபசர் சேர்ந்து செய்றாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்ல அதுக்கு பின்னாடி நீங்களும் வந்து அதை மகிழ்ச்சியா உத்தேகத்தோட கொண்டு போயிட்டு இருக்கீங்க இப்படிலாம் வந்துட்டா அண்ணா யூஸ்விட்ட வர முடியும் இல்லன்னே நம்மலாம் லயலால படிக்கும்போது கல்சூல்ஸ் வரும்ல ஸோ இந்த மேடை வந்து கல்லூரி காலங்களில் கல்சூல்ஸ் வந்திருப்போம் பட் இந்த மாதிரி கான்க்ளீவுக்கு உள்ள வர்றது ரெஜிஸ்டர் பண்ணி வர மாதிரி நம்ம உள்ள வர்றது வருவாங்க வருவார் ஸ்டேஜ்ல வர்றது ரொம்ப பெரிய விஷயம் இந்திய நிகழ்ச்சியை இனிதே நமக்கு வந்து துவங்கி ஒரு அவருடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு மென்ஷன் இன்னைக்கு வந்து ஏன் எம்பவர் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு நமது அண்ணன் சூர்யா அவர்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த ரெண்டு நாளுடைய முடிவு இங்கே எத்தனை பேர் என்னவோ ஆறாங்கன்றதை இன்னும் சில ஆண்டுகளில் நீங்கள் பார்ப்பீங்க இங்க இருக்கக்கூடிய இதே மாதிரி ஒரு கான்க்ளேவ்ல இந்த தங்கைகள் சிறப்பு விருந்தினராகவும் சயின்டிஸ்டாகவும் வந்து உட்காருவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நாங்கள் இன்னைக்கு பதிவு பண்ணுறோம்